கடவுள் எப்பயும் நமக்கு வழி விடுவார் அப்படின்னு அம்மா எப்பயுமே சொல்லிட்டு இருப்பாங்கங்க. நான் சொல்லலை, கடவுள் நமக்குன்னு வழி விடுவார்னு. எங்கேயும் நம்ம தலைவன் தாங்க. நமக்காக ஸ்பெஷலாக சக்கரை பொங்கலும் எடுத்து வந்து கொடுத்தாங்க. தரமாக இருக்குது. பரவாயில்ல, பிள்ளையார் நமக்கு ட்ரீட் வைக்கிறாரு. பர்த்டே ட்ரீட்டு தரமாக தான் இருக்குது. வீர விநாயகா, வெற்றி விநாயகா, சக்தி விநாயகா, பேரழகா, தீரா சந்தோஷமும் தித்திக்கும் ஆசையும் எத்திக்கும் தோன்றிட வேண்டும் ஐயா.
இல்லைங்க. வா வா, எல்லாம் உள்ள வாங்க. ஆக்சுவலா நான் யாருன்னு இவங்களுக்கு தெரியாது, இவங்க யாருன்னு எனக்கு தெரியாது. ஆனா நம்மளை கனெக்ட் பண்ணது நம்ம விநாயகர் தான். ஃபங்க்ஷனை சிறப்பாக பண்ணியிருக்காங்க. பிரிஞ்சி ரைஸ், கத்திரிக்காய், சக்கரை பொங்கல் எல்லாம் வெரைட்டி தரமா இருக்கு. ஃபங்க்ஷனை சூப்பரா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஃபங்க்ஷன் ரொம்ப சிறப்பாக கொண்டாடணும் அப்படின்னு எல்லாரும் சார்பா எல்லாருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். உங்க உங்க Old Rice சேனலுக்கு thanks thanks, ரொம்ப thanks, ரொம்ப thanks. இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள் உங்க Old Rice சேனலுக்கு.